என்னன்னா, அவன் பாட்டுக்கு பிரியாணி கிண்டிக்கிட்டு இருந்திருக்கான். ஏன்னா ரெண்டாயிரம் அப்போ வந்து ஒரு பெரிய சேனலில் எடிட்டராக இருந்தேன். அப்போ அந்த தகவல் வந்து வரும்போது, ஏன்னா அவன் ஒரு கடையை வச்சு அவன் பாட்டு பிரியாணி கடையை வச்சு ஓட்டிகிட்டு இருந்திருக்கான்.
ம், ம்.
சரி, இது சனியன் சும்மா இல்லை, போய் காசை கொடுத்து பிரியாணி அவன் பொழப்பு பார்த்துருக்கான், அவனுக்கு குடும்பம் பிள்ளை குட்டியை அவன் காப்பாற்றணும் வைக்கணும்.
ம், ம், ம்.
இது ஊடால புகுந்து ஓசி பிரியாணிக்காக அவன் அவனை லவ் பண்ண ஆரம்பிச்சான். சில பேர் வந்து, சில பெண்கள் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரோஜா பூவை கொடுத்ததுக்காக கூட லவ் பண்ணுவாங்க. இது அவங்களே வாங்கிடலாம் அஞ்சு ரூபாய்க்கு, சரி பரவாயில்ல கொடுக்குறானேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
<laughs>
ஆனால் சிக்கன் பிரியாணி பார்சலுக்காக ஒருத்தி லவ் பண்ணுறாங்க போது அப்போ எவ்வளோ கேவலன்றது ஒரு விஷயம் ஒன்று. காதல் வந்து எப்போ வரும், எப்படி வரும், எதுக்கு வரும், யார் மேலே வரும், என்ன எந்த ரூபத்தில் வரும் அப்படின்னு தெரியாது. அதோட விளைவுகள் எந்த ரூபத்தில் வரும், எந்த கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்கும், எந்த ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்குன்னு வராது.
ம்.
இப்போ நான் சொல்கிற காதல்ன்றது கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி உள்ளது தான் காதல். இப்போ நிறைய பேர் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் வர்ற காதல் வந்து இப்படி இப்படி போயிடுது.
ம்.